இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள சாமநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார், வயது 33. அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் ஒன்றிய தலைவராக இருந்த இவர் நெடுங்குளம் சாலையில் டீக்கடை ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இன்று காலை 6 மணி அளவில் கடையை திறக்க இவர் சென்றபோது 3க்கும் மேற்பட்ட நபர்கள் செந்தில்குமாரை தாக்கி தலையை துண்டித்து கொலை செய்துள்ளனர். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: செந்தில் தனது டீக்கடையை திறக்கச் சென்றபோது அங்கு போதையில் இருந்த ஆசாமிகளை இடையூறு செய்யாமல் செல்லுமாறு கூறியுள்ளார். இதை ஏற்காதவர்கள் அவரை கொடூரமாக தாக்கி படுகொலை செய்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு பயம் என்பது துளி கூட இல்லை. இப்படி தலை துண்டித்து கொலை செய்யும் அளவிற்கு எங்கிருந்து தைரியம் வருகிறது? சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வக்கில்லாத ஒரு கையாலாகாத பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் திமுக ஆட்சி இங்கு நடப்பதால் தானே ஒரு சாமானியர் காலையில் டீக்கடையை பாதுகாப்புடன் திறக்க முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான நிலை. இதற்கு ஸ்டாலின் தலை குனிய வேண்டும். செந்தில் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியிருந்தார். இது தொடர்பாக MaduraiSP Aravind கூறியதாவது:
ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதுக்கான விசாரணை வந்து நடைபெற்று வருகிறது. இதில் முதற்கட்டமான விசாரணையில் இந்த இன்சிடெண்ட் வந்து குடும்ப பிரச்சனை காரணமாக நடந்துள்ளதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு மூன்று நபர்களை வழக்கு பதிவு பண்ணி கைது செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கேஸ் சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் வந்து வேறொரு காரணத்துக்காக நடந்த மாதிரி பதிவு வந்து நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து இந்த கேஸ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை சம்பந்தமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஸோ இது சம்பந்தமாக முழுமையாக விசாரித்து மற்ற கைதிகள் இன்னொரு 3 பேரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த 3 தனிப்படைகள் வந்து 3 நபர்களை கைது செய்யறதுக்காக டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக ஃபர்தராக வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் முழு தகவலை வந்து பின்னாடி எல்லாருக்கும் பதிவு பண்ணுவோம்.
கொலை செய்த அந்த கொலையாளிகள் வந்து அந்த இடத்துல உட்காந்து மது அருந்துற மாதிரி இது பண்ணாங்களா? அது எப்படி சார் அந்த இடத்துல எப்படி சார்?
அது வந்து இன்னும் விசாரணையில இருக்கு.
ஓகேங்க சார்.
ஆனால் இப்போ இதுக்கான மோட்டிவ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனையாக தான் நடந்திருக்கு.
ஓகேங்க.
நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் இன்னும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபேமிலி டிஸ்பியூட்னா என்ன?
அது விசாரணை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது இறந்தவருக்கும் அக்யூஸ்டாக வரவருக்கும் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை நடந்திருக்கு.
ரிலேட்டிவ்ஸ் தானே எல்லாரும்?
இல்லை, இவங்க ரிலேட்டிவ்ஸ் கிடையாது. ஆனால் ஒரே இவங்களோட ஊர் வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்க. அதனால
தேர்தல் முன்விரோதமா இல்லை?
இல்ல, குடும்ப பிரச்சனையா தான் நடந்திருக்கு.
குடும்பம் தான்.
வேற ஒன்றும் மற்ற ஒரு ஆங்கிள் ஒன்றும் இல்லை.
கைது செய்யப்படும் எங்க சார் வச்சு கைது பண்ணீங்க அந்த 3 பேர் ஏற்கனவே போலீஸ்?
விசாரணையில் இருக்கு. இப்பதான் எல்லாம் விசாரணை நடந்திருக்கு. வழக்கு வந்து பதியப்பட்டு இப்பதான் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம். முழு தகவலை உங்களுக்கு நான் பின்னாடி சொல்றேன்.
Thank you.